டெக்சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தாறாவது ஆண்டு விழா. கோவை மதுக்கரை பகுதியில் அமைந்துள்ள டெக்சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தாறாவது ஆண்டு விழா கல்லூரி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இறை வாழ்த்து மற்றும் தமிழ்தாய் வாழ்த்துடன் விழா தொடங்கியது. நிர்வாக குழு தலைவர் ஜனாப் ஏ ஜலீல் மற்றும் துணை நிர்வாக குழு தலைவர் ஜனாய் பி வி முகமது ஹாரிஃப் முன்னிலையில் நடைபெற்றது. கல்லூரியின் இணை செயலாளர் C A H Asif Ahmed Sherif விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் செயலாளர் ஜனாப் இ ஏ இஸ்மாயில் தலைமை உரையில் கடந்த இருபத்தாறு வருடங்களில் நமது கல்லூரியில் மாணவர்களின் வளர்ச்சியும் கல்லூரியின் வளர்ச்சி பற்றியும் உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு பஸ்லுனிசா கல்லூரியின் ஆண்டறிக்கையில் மாணவர்களின் சாதனைகள், பேராசிரியர்களின் பங்களிப்பு மற்றும் கல்வியாண்டில் நிகழ்ந்த அனைத்து நிகழ்வுகளையும் விவரித்தார். நிர்வாக குழு உறுப்பினர் ஜனாப் சி ஏ டி முகமது கலிமுத்தீன் சிறப்பு விருந்தினர் ஜனாப் C M N Saleem M A அவர்களை அறிமுகம் செய்தார். சிறப்பு விருந்தினர் ஜனாப் அவர்கள் இளைஞர்களை C M N Saleem M A அவர்கள் பேசுகையில், இளைஞர்களை ஊக்குவித்து வாழ்க்கையில் சாதனை படைத்தவர்களை முன் உதாரணம் காட்டி வாழ்க்கையில் அறிவாற்றலை வளர்ப்பதை விட உயரிய குறிக்கோள் நிர்ணயிப்பதே மனிதனின் வெற்றிக்கு காரணம் என்று உறுதிப்படுத்தினார். இளைஞர்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நிர்வாக குழு உறுப்பினர் எஸ் ஏ பஸ்லுல்லா மாணவர்கள் வாழ்க்கையில் ஒழுக்கத்தையும் உணவு முறைகள் சரிவர மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சிறப்பு விருந்தினர் கல்வியாண்டில் பல்வேறு துறையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். கல்லூரியின் துணை நூலகர் முபீனா நன்றி உரையாற்றினார்.